போரில் வெற்றி கொண்டு வருவோம் வேலை நாட்டி வைத்து அதனை வீடு போட்டு செல்வோம் வீரவேல் வீட்டில் ஒருவர் விரைந்த வருக நாட்டை காக்க நலமுடன் வருகிவே வீரவேல் போர் வருல புறப்பட சொாங்களே கை நடுங்குது காலு நடுங்குது மெய் நடுங்குது என்றே சொல்லு என்ன சொன்னம் வாழ்வதிலும் வீரனைக்கு அவருடன் போயிடலாம் யாருன்னு செஞ்சோம் போருக்கு புறப்பட்டுட்டேன் இப்ப சோரும் திங்க மாட்டேன்

மஞ்சள் உடை புனவாய் வெற்றி மாலை கூடு நெத்தி திலகம் வைத்தேன் மகனே முத்து ஒன்று தாடையும் என்னையும் ஏன்ற புன்னாட்டில் அன்னியன் படைகள் புகுந்ததடா அந்நா

வழி மேல்ிி வைத்து மைந்தன் வருவான் என்ன பார்த்து பொழுதும் இரு மகனை போர்களத்தில் எவரும் கண்டதும் தோ என்ன வயது அம்மா பத்து வயது பாலகனையா பால் மணமாறா பருவம் அவன் பாயும் சிங்கம் போல உருவம்

மகனே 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 என்ன பாக்கியம் செய்தாய் தாயேன்ற உன் மகன் தீரம் உரைப்பதற்கில்லை வேலை எடுத்து விளையாடியவை ஞானமெல்லாம் புகழ்ந்திடும் அம்மா என்ன சேரன் யானை சீறி வந்ததும் வீர மகன் மேல் வேலோங்கியது ஒருகை யானையை இருகை மனிதன் ஓங்கிக் கொள்வது இழுக்கன எண்ணினான் அந்த செய்தது அதனை அம்மா என்றே அவனும் பிரிந்தார் பாராய் மகனை பாராய் மகனை வீரப்பால் ஊட்டியவளே பாருன் மகனை! மகனே என் மகனே என் செல்வமேர்! என் பண்ணை! மார்பில் காயும்! மார்பில் காயும்! என் மகன் புரமுதுக்கு டோடவில்லை! வேல் பிடித்த பிடித்தோட்டு கரைங்கிட பிள்ளை கண்ணில் தீட்டிய கஞ்சனத்தோடு காலல் உன்னை கவந்தானோ உன் போல் வீர பிள்ளைகள் எனக்கு இன்னும் நான்கு இல்லையே மகனே அன்னை நாடே மன்னித்திடுக என் ஏற்றுவாய் என்னை அன்பர்களே இப்போது நீங்கள் கண்டது வெறும் நாடகம் அல்ல நம் பழந்தமிழ்நாட்டின் வீர வரலாறு இப்படிப்பட்ட வீரத் தாய்வார்களை பெற்ற நாடு இது ஆனால் இன்றைய நிலை அல்ல பதிமை இழந்து போனைகளாய் அடிமைகளாய்